அனைவருக்கும் வணக்கம். The truth, உண்மை பேசலாம் வாருங்கள். நான் உங்கள் ஜோஸ் பிலிப்பின். நண்பர்களே, ஒரு அருமையான திரைப்படத்தை பற்றிய விமர்சனத்தை நான் உங்கள் முன் வைக்க ஆசைப்படுகிறேன். தற்போது மே 1ஆம் தேதி ரிலீஸான ஒரு தமிழ் திரைப்படம் Tourist family. கிட்டத்தட்ட 25-30 வருடங்களுக்கு பிறகு ஒரு குடும்பத்துடன் அனைவரும் அமர்ந்து கழிக்கின்ற ஒரு அற்புதமான திரைப்படம் தான் Tourist family. கண் சுளிக்க வைக்கின்ற எந்தவித காட்சியும் இல்லை. சிம்ரான் இருக்கின்றார். அழகாக அவருக்கு ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிம்ரான் அவர்களுடைய ரசிகர்களுக்காக சிம்ரானுக்கு ஒரு சிறிய ஆட்டம் அங்கு காண்பிக்கப்படுகிறது. இது இந்த இயக்குனருடைய யுக்தி என்றே நான் சொல்வேன். சசிகுமார் அவர்கள் தனக்கு கொடுத்த கதாபாத்திரத்தை மிகவும் அற்புதமாக செய்திருக்கிறார். ஒவ்வொரு நடிகரும் அவர்களுக்கான கதாபாத்திரத்தை செய்தார்கள். ஒரு நாய்க்குட்டி கூட அதனுடைய கதாபாத்திரத்தில் ஒன்றித்திருக்கிறது என்றால், ஒரு 24 வயதான புதிய இயக்குனர் இப்படி அற்புதமான ஒரு படத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னால் யாராலும் நம்ப முடியாது. அவ்வளவு அருமையான திரைப்படம் நண்பர்களே. கதைக்களம் இலங்கையிலிருந்து துவங்கினாலும் ஒரு இலங்கை தமிழன் தமிழகத்தில் வந்து அந்நியனாக படுகின்ற கஷ்டத்தை சொல்கின்ற ஒரு திரைப்படம். இந்த கதை துவங்குவது விடுதலை புலிகளுடைய போராட்டம் நின்ற பிறகு ராஜபட்சையினுடைய ஆட்சியில் விலைவாசி அதிகரித்ததால் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் 2 ஆண் குழந்தையுடன் தன்னுடைய மனைவியையும் கூட்டிக் கொண்டு கடல் கடந்து வருகின்ற ஒரு சாதாரண இலங்கை தமிழன் பற்றிய ஒரு கதைதான். இந்த காட்சியின் வடிவங்கள் சில வேளை நம்மை மனமிட்டு சிரிக்க வைக்கிறது, சில வேளைகளில் நம்மை கண்ணீர் மல்க அழ வைக்கிறது. நாம் அப்படியே மனம் நொந்திருக்கின்ற நேரத்தில் ஒரு சிரிப்பு வரும். அவ்வளவு அழகான கதை நயத்துடன் இந்த திரைப்படம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பாடல்கள் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. எடிட்டிங் எடுத்துக்கொண்டால் கூட அழகாக ஒரு கோர்வையாக இருக்கிறது. ஒரு இளைஞன் ஒரு இளம் பெண்ணை காதலிக்கிறான். அது ஒரு கள்ளக்காதல்.
இந்த கள்ளக்காதல் விஷயத்தை அப்படியே காட்டிவிட்டு அடுத்த ஃப்ரேமில் ஒரு வயதான தம்பதிகள், காதல் திருமணம் செய்தவர்கள் எவ்வளவு ஒற்றுமையாக, அன்பாக, பாசத்துடன் வாழ்கிறார் என்கின்ற அந்த கதைக்களத்தை கொண்டு வருகிறார். இதில் அரசியலும் கலக்கப்பட்டிருக்கிறது. நான் தமிழ் பேசுவது உனக்கு பிரச்சனையா என்று ஒரு ஹிந்திக்காரரிடம் கேட்பது போலுள்ள வசனமும் இதில் இருக்கிறது. இந்த படத்தில் முடிவு காட்சியிலே காவல்துறை அவர்களை கைது செய்ய வருகிறது. அதில் ஒரு ட்விஸ்ட். அப்போது அந்த சிவத்தின் பின்புறத்திலே ஒரு படம் வரையப்பட்டிருக்கும். ஒரு படகு, அதில் இரண்டு பேர் தூண்டை போடுவார்கள். தூண்டையில் மீன் சிக்காமல் இருக்கின்ற அந்த ஒரு ஷாட்டை கேமராமேன் வைத்திருப்பார். அவ்வளவு அருமையான அந்த ஒரு ஷாட் இந்த படத்தின் கதையை அங்கு சொல்கிறது. இப்படி ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு நபர்களும் அருமையாக உழைத்திருக்கிறார். நண்பர்களே, நீங்கள் இந்த படம் மே 1ஆம் தேதியே திரைக்கு வந்திருக்கிறது. உலகமெங்கும் திரையிடப்பட்டு வெற்றியாக படம் ஓடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் குடும்பத்துடன் சென்று கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள். இப்படி ஒரு அற்புதமான படத்தை தயாரித்த பசலியான் நாசரேத் அவர்களையும் அவருடைய மகனை நான் பாராட்டுகிறேன். இளம் இயக்குனர், தான் ஒரு இளம் இயக்குனர், இது என்னுடைய முதல் படம் என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள். அந்த அளவுக்கு அற்புதமாக ஒரு படத்தை எடுத்திருக்கின்றார். அவரை நான் பாராட்டுகின்றேன். ஒரு இளைஞன் தன்னுடைய சோக கதையை வெளிப்படுத்தும் போது அவனுடைய முகபாவங்கள் அவ்வளவு அருமையாக இருக்கும். அவன் பேச பேச அவன் அழுகிறான். அதை பார்க்க பார்க்க எனது கண்ணிலிருந்தும் கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. அப்படி அற்புதமான ஒரு நடிப்பு. ஒவ்வொரு பாத்திரமும் தங்களுடைய அளவை அறிந்து அழகாக செதுக்கி வடிவமைத்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட ஒரு அருமையான படம் இனி வருமா என்பது ஒரு கேள்விக்குறிதான். எனவே நண்பர்களே, அனைத்து விதமான மக்களுக்கும் விருப்பப்படுகின்ற ஒரு அற்புதமான படம்தான் Tourist family. நீங்கள் குடும்பத்துடன் சென்று இந்த படத்தை பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த படத்தினுடைய விமர்சனங்கள் நீங்கள் பார்த்திருந்தால் இதை பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.